வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. திருப்பரங்குன்ற விஷயத்திலே பாராளுமன்றத்தில் வந்து இன்றைக்கி எழுப்ப போகுது திமுக. நோட்டீஸ்லாம் கொடுத்துட்டாங்களாம். நீங்கள் கேட்கலாம், மழை வெள்ள பாதிப்பை மறைப்பதற்கு இப்போ திருப்பரங்குன்ற விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க ஒன்று. இன்னொன்று வந்து நாங்கள் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஆதரவான கட்சின்னு இன்னும் அழுத்தமாக சொல்கிறது, பிஜேபிக்கு எங்களுக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த விஷயத்தை திமுக திட்டமிட்டு பண்ணுறதா தான் நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இது வந்து அந்த இஸ்லாமிய அமைப்புகளும் எதுவும் சொல்லலை. ஏற்றிட்டு போகிறாங்கன்னா ஏற்றிட்டு போங்கன்னு விடுறதை விட்டுட்டு இதை ஒரு சின்ன விஷயத்தை எவ்வளோ பெருசாக்கி இன்றைக்கி ரகுபதியிலேருந்து ஆர்எஸ் பாரதியிலேருந்து எல்லாம் பே பேட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதட்டமான சூழ்நிலை, காவல்துறையினர் குவித்தனர், தமிழகம் முழுக்க பிஜேபியினர் போராட்டம். தமிழகம் முழுக்க பிஜேபியினர் எத்தனை பேர் சார் இருப்பாங்க? அவங்கள போராட வச்சு அந்த கட்சியை வளர்ப்பது யார்? அப்போ பிஜேபி அப்படிங்கிற கட்சி மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் அங்கெல்லாம் ஒரு அரசியல் பண்ணிகிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணாமல் துடிச்சிட்டு இருந்தோம். ஜெயலலிதா அம்மா காலத்துலேயும் பண்ண முடியல, இந்த பக்கம் பார்த்தா கலைஞர் காலத்துலேயும் பண்ண முடியல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடியார் காட்சியில் வந்து வேலை தூக்கணும், அன்னன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சு பிரச்சனையை புஸ்வானமாக்கி விட்டுட்டாரு. சரியான முதலமைச்சர் ஸ்டாலின் தான்பா, இவர் இருந்தால் போதும் பிஜேபி வளர்ந்துரும்னு ரொம்ப அழகாக திறமையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இது தெரியாமல் முதலமைச்சர் உட்காந்துருக்காரா இல்லை தெரிஞ்சு உட்காந்துருக்காரா அப்படிங்கிறது தெரியல. உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்லிமெண்ட்டுக்கு இது போச்சுன்னா எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படும்? இப்போ அறநிலையத்துறையை நாங்கள் கைப்பற்றணும்னு அண்ணாமலையிலேருந்து அமித்ஷா வரைக்கும் சொல்லிட்டு இருக்காரு. பார்லிமெண்ட்டில் போய் இதை நீங்கள் பேசுனீங்கன்னா இந்துக்களுக்கு எதிரான கட்சி திமுக அப்படின்னு பார்லிமெண்ட்டில் இப்போ வந்து அமித்ஷா பேசும்போது காங்கிரஸ் என்ன நிலைப்பாடு எடுக்கும்? கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்க. ராகுல் காந்தி வந்து இல்லை இல்லை இதில் மே விஷயத்தில் தலையிடுவார்னு நினைக்கிறீங்க? நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த விஷயத்தில் கூட ராகுல் காந்தி அமைதியாக இருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ந்து அரசியலே தெரியாமல் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இவங்க சொல்கிறாங்க அவருக்கு அரசியல் தெரியல, இவருக்கு அரசியல் தெரியல, அரசியலே தெரியாமல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். கலைஞர் அவர்கள் காலத்து திமுகவது அவர் இருந்தால் எப்படி கையாண்டிருப்பார்? நீங்கள் சொல்லுங்கள். கலைஞர் இருந்தால் இப்படி தான் கையாண்டிருப்பாரா? இந்து என்றால் திருடன் அப்படின்னு சொன்ன கலைஞர் அதை எப்படி வந்து அதை மாற்றி பேச முடியுங்கிறது அவருக்கு தெரியும். அப்படி சொன்னதுக்கப்புறம் ஓட்டு வாங்கி ஜெயிச்சார். அது கலைஞர், அவருக்கு அந்த சாமர்த்தியம் இருக்குது. உங்களுக்கு அந்த சாமர்த்தியம் இருக்கா? யார் சொன்ன ஐடியா? உங்களுக்கும் நீதியரசருக்கும் பர்சனலாக ஒரு சண்டைங்கிறதுனால தொடர்ச்சியாக அவர் மீது ஒரு பிரச்சனையை கிளப்புவது சரியா? இதே மாதிரி தான் வந்து துரைமுருகன் மேலேயும் நம்ம தங்கம் தென்னரசு, பொன்முடி இவங்க மேலாம் சுமோட்டோ வழக்கு எடுத்தார். நீங்கள் அவங்கள விடுதலை பண்ணது தப்புன்னு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வழக்கு எடுத்தார். உடனே அந்த நீதிபதி மேலே பர்சனலாக அவங்களுக்கு கோபம், உச்சநீதிமன்றத்துக்கு போய் அடி வாங்கிட்டு வந்தீங்க. திமுக தொடர்ந்து தள்ளாடி கொண்டிருக்கிறது. இப்போது கொஞ்ச நாள் ரெண்டு மூணு நாளாக இவர்களுக்கு பெரிய அளவுக்கு சோசியல் மீடியாவில் பெரிய சண்டை வந்துருச்சு. என்ன சண்டை? உதயநிதி போய் பார்த்தது, உதயநிதியை வந்து அந்த ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது எதிரில் பேசுகிறவங்க வருஷ வருஷம் தண்ணி நிற்கிதுப்பா அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ, மேயர் பிரியா மாற்றி மாற்றி பேசுகிறது, சேகர் பாபு பற்றி பேசுகிறது, இது எல்லாம் இன்றைக்கி சமூக ஊடகங்களில் திமுகவுக்கு ஒரு கெட்ட பேர் ஆகி போச்சு.
சன் டிவியிலேருந்து மற்ற டிவி வேணாம், குறிப்பாக சன் டிவி, இந்த கலைஞர் டிவி, இவங்கெல்லாம் கலைஞர் டிவி பண்ணுவாங்க, சன் டிவி பாருங்கள் தண்ணியே நிற்கல அப்படிங்கிற மாதிரி இவர்கள் சொன்னாலும் இன்றைக்கி சோசியல் மீடியாவுடைய ஆதிக்கம் அதிகமானதால் இதை மக்கள் அதை தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது இன்ஸ்டாகிராம் வந்து எல்லாம் தெரிச்சு போகும்போது அதை எப்படி டைவெர்ட் பண்ணலான்னு பார்த்து டைவெர்ட் பண்ணுற யுக்தி தான். ஒன்று வேணா பிடிஆர்கிட்ட கேட்டிருந்தால் அவர் சொல்லியிருப்பார், பிடிஆரை கொஞ்சம் அதிகாரம் கொடுத்து வச்சுருந்தா அவர் சொல்லியிருப்பார்ல, தலைவரே வேணாம் விட்டுட்டு போவாங்க, விட்டுருவோம் சொல்லியிருப்பார். அவர் சொல்லியிருப்பார், நீங்கள் ஏன் யார்கிட்ட ஐடியா கேட்குறீங்க, நமக்கு தெரிஞ்ச மூர்த்திகிட்ட ஐடியா கேட்டிருந்தாலும் இதான் சொல்லியிருப்பார். நீங்கள் அதிகாரிகள், இன்னொன்று முதலமைச்சர்ன்றதுக்கு ஐடியா கேட்டாங்களான்னு தெரில, இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளே பண்ணுறது. இதே மாதிரி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த சின்ன பையனை கடத்தின வழக்கில் ஒரு பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணி கடத்தின வழக்கில் ஏடிஜிபியாக அரெஸ்ட் பண்ணி, அரெஸ்டே பண்ணக்கூடாது நீதியரசர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே உச்சநீதிமன்றத்தில் நீதியரசர் கேட்குறாரு, இந்த மாதிரி ஒரு பவர் இருக்கான்னு எனக்கு தெரியவே தெரியாது. மொக்க வாங்கிட்டு வந்தாங்களா? ஸ்டாலின் தான் இந்த துறையினுடைய தலைவர், ஆனால் ஸ்டாலினுக்கு நடப்பது என்னவென்றே தெரியவில்லை. நேற்று திருப்பரங்குன்றத்தில் மக்களுடைய அந்த அந்த அரோகரா அரோகரான்னு ஒரே சத்தம். அப்போ சரியோ தப்போ இன்றைக்கி பிஜேபியை வளர்ப்பதற்கு மறைமுகமாக திமுக உதவி பண்ணி கொண்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் இப்போ என்ன நடக்கும் நீங்களே சொல்லுங்கள். பார்லிமெண்ட்டுங்களுக்கு எடுத்துகிட்டு போகிற விஷயமா நாட்டில் எவ்வளோ விஷயம் இருக்குது. இந்த மத சம்பந்தமான விஷயத்தை பார்லிமெண்ட், நீங்கள் பார்லிமெண்ட்டில் போய் என்ன பேச போகிறீங்க? பாருங்கள், இந்த மாதிரி உரிமைகள் வந்து தொடர்ந்து வந்து ஜெயலலிதாமா காலத்திலேருந்து ஜெயலலிதாமாவே இதுக்கு உடன்பாடு இல்லை, ஆனால் அதிமுக எதுக்குது, பிஜேபி அப்படிங்கிறது மத அரசியல் பண்ணுது அப்படின்னு நீங்கள் பார்லிமெண்ட்டில் போய் சொல்ல போகிறீங்க. அதான் அதுக்கு தான் நீங்கள் பார்லிமெண்ட்டே போகிறீங்க. இல்லை பார்லிமெண்ட்டில் போய் வந்து நீதியரசருக்கு எதிராக ஏதாவது தீர்மானத்தை நிறைவேற்ற போகிறீங்களா? அப்படியே நிறைவேற்றினாலும் இது ஜெயிக்குமா? இப்போ நீங்கள் பார்லிமெண்ட்டு போகிறது எதுக்காக? அப்போ பார்லிமெண்ட்டு போய் பிஜேபி என்ன, அவங்க எத்தனை உறுப்பினர், நீங்கள் எத்தனை உறுப்பினர், அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க? பாருங்கள், இந்துக்களுக்கு எதிராக திமுக தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, இதே மாதிரி திருப்பரங்குன்றம் விஷயத்தில் இதுக்கு முன்னாடி எதாவது பண்ணாங்க. சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய நாட்டில் ஒரு நீதியரசர் உத்தரவு போட்டார்னா அதை நிறை அதை வந்து ஒபே பண்ண வேண்டியதான குடி குடிமகனுடைய கடமை, அப்படி தானே சார் சொல்லுவாங்க. நீங்கள் உச்சநீதிமன்றம் வேக வேகமாக நைட்டு போகிறீங்க, தொடர்ந்து இதே மாதிரி தான், எதுனாலும் ஒன்றா உச்சநீதிமன்றம் போக வேண்டியது. இதை ஈஸியாக முடிய வேண்டிய பிரச்சனையை நீங்கள் பார்லிமெண்ட்டில் ஒத்திவைப்பு நோட்டீஸ், எதுக்கு நீங்கள் ஒத்திவைப்பு நோட்டீஸ் கொடுக்கணும்? தமிழ்நாட்டில் மழை வெள்ள பாதிப்பு நடந்துகிட்ருக்குது, ஏற்கனவே நீங்கள் நிவாரணம் கொடுக்கவில்லை, உடனடியாக நிவாரணத்தை கொடுங்க சொல்லணுமா சொல்ல வேணாமா? அதிமுகவையும் கூப்பிடலாம், பாருங்கள் இந்த மாதிரி மழை வெள்ளம்லாம் பாதிச்சிருக்குது, நிறையா பயிரெல்லாம் சேதமாயிடுச்சு, நாங்கள் பார்லிமெண்ட்டில் வந்து ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வர போகிறோம், நீங்களும் வாங்க சொல்லணுமா சொல்லக்கூடாதா? இது எப்படி இருக்கும் இதை பேசுகிறது? அதை விட்டுட்டு நீங்கள் திருப்பரங்குன்றம் முருகன் விஷயத்தில் போங்கன்னா, ஐயா நீங்கள் எப்போ மாட்டுவீங்கன்னு கரெக்டாக காத்துட்டு இருக்காங்க ஐயா பிஜேபி, வசமாக போய் சிக்கிட்டீங்களே ஐயா. இது தெரியாமல் ஸ்டாலின் திராவிட மாடல் ஆச்சுங்கிறீங்க. சரி, இந்த பக்கம் திராவிட மாடலையாவது ஒழுங்காக பண்ணுறீங்களான்னு பார்த்தா உதயநிதி அவர்கள் ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர்னு பத்தொம்போது தடவை தொடர்ந்து இருபது நிமிஷம் பேசுகிறதுல பத்தொம்போது தடவை ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர்னு பெரியார் மண்டில் போய் சொல்லிட்டு இருக்காரு.
ஜாதி பேரை அகற்றுவோம் அகற்றுவோம்னு ஜிடி நாயுடுன்னு பேர் வைக்கிறீங்க. நல்லா யோசனை பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தா ஒரு ஒரு தெருவுக்கு வந்து எஸ் வி சேகர் பேர் வைக்கிறீங்க. ஏன்? பிராமின் ஓட்டு வேணுங்க. ஓ அப்படியா, ராஜ் கவுண்டருக்கு எதுக்கு? ஆ, கவுண்டர் ஓட்டு வேணுங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அமைச்சர் மூர்த்தி அவர்கள் போய் நாங்கள் ஆண்ட பரம்பரைன்னு அவருடைய மாநாட்டில் பேசுகிறாரு. அப்போ என்னன்னே புரியலையே. ஜாதி சங்கங்களின் மாநாட்டுக்கு போய் பேசக்கூடாதுன்னு உங்களுடைய அமைச்சர்களுக்கு அறிவுறுத்துங்கள். கனிமொழி அவர்கள் சமீபத்தில் ஒரு மாநாட்டை போய் பேசினார். எதற்காக? அப்போ ஒவ்வொருத்தரும் அவங்க சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்தில் போய் பேசுவீங்க, தப்புன்னு சொல்லலை, பேசுங்க. அந்த மக்களுக்கு என்ன, நீங்கள் அந்த இது சமூகத்தில் பிறந்தவர்கள் கடமை இருக்குது, எல்லாருக்கும் அந்த சமூக பற்று இருக்குது. அது நீங்கள் என்ன தான் சொன்னாலும் மாற்ற முடியல. இந்த காலத்தில் வேறு என்ன பேசுறது நமக்கு புரியல. ஆனால் இன்றைக்கி நீங்கள் இடைநிலை ஜாதிகளுடைய வாக்குகளும் வேணும், பட்டியலின ஜாதிகளுடைய வாக்குகளும் வேணும். ஆனால் பட்டியலின அவங்களுக்கு வந்து நீங்கள் சீட்டு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு தனி தொகுதி மட்டும்தான் கொடுப்பீங்க. ஆ ராஜா அவர்கள் அரியா பெரம்பூர்ல இருந்து எதுக்கு நீங்கள் ஊட்டிக்கு மாற்றுனீங்க? நல்லா யோசனை பாருங்கள். அப்போ எங்கே போனது உங்கள் சமூக நீதி? நாற்பத்தாறு சீட்டு தமிழ்நாட்டில் இருக்குது பட்டியலின மக்களுக்காக. அதை தாண்டி அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் உரிமை கொடுத்துருக்கீங்களா? இப்போ கூட பார்த்தீங்கன்னா கோவி செழியனுக்கு வந்து கொஞ்ச நாளைக்கு இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உயர்கல்வித்துறை அமைச்சர் கொடுக்குறீங்க. இதுக்கு முன்னாடி யார் அமைச்சர்னே நமக்கு தெரியாது. இதான் இன்றைக்கி திமுகவுடைய சமூக நீதி. எத்தனை மாவட்ட செயலாளர்கள் அந்த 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 கம்யூனிட்டியில் இருக்காங்க சொல்லுங்கள். இப்போ திருமா அவர்கள் சொல்கிறாரு, இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தில் ஊபா சட்டத்தில் அரெஸ்ட் பண்ணணும். அப்போ திமுகவுடைய கூட்டணி கட்சி நம்ம என்ன சொல்கிறோம், உங்களுக்கு அந்த உணர்வுகள் இருக்கட்டுங்க, இந்த இந்த பேச்சு நீங்கள் பேசுங்க, தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் நீதிபதியோடைய அந்த ஆர்டரை ஒபே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. இப்போ நீங்கள் உச்சநீதிமன்றம் போகிறீங்க, எல்லாம் இது எதுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, மலையை டைவர்ட் பண்ணுறதுக்கு இது பண்ணுறதா நினைக்கிறாங்க. பார்லிமெண்ட்டில் போனால் இது மிகப்பெரிய கேலி பொருளாகும். அப்புறம் பிஜேபி என்ன பண்ணும், இதுக்கு தான் நாங்கள் சொன்னோம் அறநிலையத்துறை எங்ககிட்ட கொடுங்க அப்படிங்கிற கோரிக்கை வெகுவாக எழும். இன்றைக்கி இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சகோதரத்துவமாக வாழ்ந்து கொண்டிருக்க நாடு தமிழ்நாடு. வேறு எந்த மாநிலத்திலும் பிஜேபி சில வேலையை காட்டினாலும் இங்கே காட்ட முடியாது. இப்போயே பார்த்தீங்கன்னா யூடியூப் ஃபேஸ்புக்கில் பாருங்கள், நாங்கள் வந்து இந்துக்களுக்கு உரிமை இல்லையான்னு யாரும் அப்படி சொல்லவே இல்லையே. இஸ்லாமியர்கள் யாராவது சொன்னாங்களா? ஒன்றும் சொல்லவே இல்லை. ஆனால் இந்த மாதிரி சில பேர் பிஜேபியில் இருக்க சில பேர் எச் ராஜா பேசுகிறதெல்லாம் பார்க்குறீங்கல்ல, அவர் ஏற்கனவே அப்படி தான் பேசுவார். அவருக்கெல்லாம் இன்னும் உற்சாகமாயிடுச்சு, வசமாக வந்து சிக்கிட்டாங்கப்பா திமுக, இந்த நேரம் சரியான நேரம். வெகுஜன மக்கள் மத்தியில் உண்மையிலே சொல்கிறோம், மற்ற எல்லா கம்யூனிட்டி மத்தியிலும் திமுக அம்பலப்பட்டு நிற்கிறது. இவர்கள் சமூக நீதியை காத்த லட்சணங்கிறது மக்களுக்கு தெரியும். இஸ்லாமிய மக்களுக்கு கிறிஸ்துவ மக்களுக்கும் தெரியாதா? இவங்க இஸ்லாமிய மக்களுக்கு கிறிஸ்துவ மக்களுக்கு என்ன பண்ணாங்க? ஜவஹர்லால்னு ஒருத்தர் இருந்தால் மட்டும் இஸ்லாமிய மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க? இஸ்லாமியர்களுக்கு கைதிகள் விடுதலையிலேயே இவங்க இவங்க பாரபட்சமாக நடந்து கொண்டவர்கள் தான் சார். இந்த இந்த கவர்மெண்ட் வந்து இந்த கம்யூனிட்டி அந்த கம்யூனிட்டி இல்லை, இது ஒரு பணம் சம்பாதிக்கும் ஒரு கம்யூனிட்டி. இதுக்கு வந்து மொழி ஜாதி இனம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள். இவர்களை எல்லாம் நம்ம நம்ம எல்லாத்தையும் வந்து அதாவது என்னென்னா பிரித்து வச்சுட்டு அப்போ தான் இவங்க அரசியல் பண்ண முடியும். இந்த அரசியலை வட மாநிலத்தில் யார் பண்ணி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடன் இவர்கள் மோதுகிறார்கள். அவங்க இதில் பிஹெச்டி வாங்கினவங்க இந்த இந்த விஷயத்தில். ஏன்னா இதை வச்சு தான் அவங்க வளரவே வளராங்க. நம்ம வடகிழக்கு மாநிலங்கள் அங்கே வேறு மாதிரி. கேரளாவில் போய் மாட்டுக்கறியை பற்றி மோடி பேசுவாரா?
ஆனால் யூபியில் போய் பேசுவார், ஐயோ அங்கெல்லாம் ம் அப்படிம்பார். கவு பெல்ட்டுன்னு பேர். ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க அவங்க. அவங்கக்கிட்ட போய் வாலண்டியராக போய் வண்டியில் ஏறின கதை தான். வடிவேலுக்கார வாலண்டியராக வண்டியில் ஏறிட்டார். பிடிஆர் அவர்கள் நொந்து போய் தலையில் அடிச்சிருப்பார் நினைக்கிறேன். அதெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்த கட்சியை, அப்பா இப்படி வச்சிருந்த கட்சியை இந்த மாதிரி கொண்டு வந்து விட்டுட்டாரு, அதிகாரிகள் பே பேச்சை கேட்டு இந்த அளவுக்கு இருக்காரு. அதையும் தாண்டி அதிமுக என்ன யோசிக்கும், பார்லிமெண்ட்டுக்கு வரீங்களா, வாங்கப்பா வாங்கப்பா, சரியான அடி அடிக்க காத்திருக்கோம். பழனிசாமி அடுத்த மீட்டிங்கில் சொல்லுவாரா இல்லையா, திருப்பரங்குன்றம் விஷயம் சின்ன விஷயங்க, அதை ஈஸியாக முடிச்சுட்டு போயிருக்கலாம். இஸ்லாமிய அமைப்புகள் கூட எதுவும் ஒன்றும் சொல்லலை, நாங்கள் இஸ்லாமிய அமைப்புக்கு பாதுகாவலர்கள் தான், எல்லாரும் மத எல்லாத்துக்கும் அவங்க உரிமை இருக்குது. ஆனால் இவங்க மலையை மறைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை எடுக்கிறதன் விளைவாக இவர்கள் மொக்கையாகி கொண்டிருக்கிறார்கள்னு சொல்ல போகிறாரு. மறுபடியும் சொல்கிறோம், ஆன்மீக அமைச்சர் வந்து இப்போ ரவுண்டுக்கு வந்துட்டுப்பார். இப்போ அமித்ஷா இவங்கெல்லாம் என்ன யோசிப்பாங்க, என்ன அது இது ஏற்ற முடியலையா, ஓ அப்படியா, அங்கே யார் அமைச்சர், ஆன்மீக அமைச்சரா, சரி ரைட்டு பார்த்துக்குவோம். அப்போ ஏற்கனவே நோட்டட், இன்னும் நோட்டட், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த நம்ம எப்பயும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், இந்த பிரச்சனையெல்லாம் அடுத்த இடி வந்துடும். இடி வரும்போது என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நாங்கள் அன்றைக்கி அவர்களுக்காக போராடினோம், அதெல்லாம் காண்டில் வச்சுக்கிட்டு தான் இடி எங்களை வருது, நாங்கள் உத்தமர்கள்னு சொல்லுவாங்க. நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர்கள் தானா சொல்லுங்கள்ங்கிற வரி தான் ஞாபகத்துக்கு வருது. மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள். பார்லிமெண்ட்டில் போய் இன்றைக்கி இவர்கள் எழுப்புவதே இவர்களுடைய தவறுகளை மறைப்பதற்குத்தான் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.